ஹே கைஸ், இப்போ இந்த இடத்துல பாருங்க, நான் டபுள் AWM எடுத்துட்டு பீக்குக்கு வந்துருவேன். இப்போ இதை வச்சு நான் தரமான சம்பவம் பண்ண போறோம். இப்போ பாருங்க, ஸ்டார்டிங் ஒரு எனிமி எனக்கு எய்த்தாப்ல ஓடி போவாரு, அவரை அப்படி முடிச்சு விட்டுருவேன். அவரை முடிச்சோடனே பாருங்க, இந்த தூணுக்கு பின்னால ஒரு எனிமி இருப்பாரு, இவரை அப்படி நாக்கடிச்சிருவேன். இவரை நாக்கடிச்சோடனே இந்த க்ளூவால்குள்ள ஒரு எனிமி இருப்பாரு. இப்போ இவரை அப்படி முடிச்சு விட்டுருவேன். டைரக்டா ஸ்குவாட் ஆயிரும். இப்போ அப்படியே அங்கிருந்து இந்த சைடு வந்தோடனே இங்க பாருங்க, இங்க ஒரு எனிமி நான் வந்தவர் கூட கவனிக்காம பொறுமையா லூட் அடிச்சுட்டு இருப்பாரு. இவரை எப்படி நாக்கடிச்சு டைரக்டா கில் எடுத்துருவேன். அதுக்குள்ள இந்த சைடு ஒரு எனிமி இப்ப நான் லேண்டிங் ஆவாரு, அவரை எப்படி டைரக்டா முடிச்சு விட்டுருவேன். அவரை முடிச்சோடனே இங்க கீழ ஒரு எனிமி நேரா என் பக்கமா ஓடி வருவாரு.
அதுக்குள்ள
இவரை எப்படி ஒரே அடியில நாக்கடிச்சு டைரக்டா கில் எடுத்துருவேன். சரி, இப்போ நம்ம லூட் அடிக்கலாம்னு வந்தா இங்க பாருங்க, இங்க ஒரு ஃபுல் ஸ்குவாடே இருக்கும். அதுல பாருங்க, முதல்ல ஒரு எனிமியை நாக்கடிச்சிருவேன். அவரை நாக்கடிச்சோடனே சைடுல இருந்து ஒரு எனிமி எனக்கு M249ல நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு.
இந்த
கடைசி வரை நானும் இவரை கில் எடுத்துக்கிட மாட்டேன், அவரும் என்னைய கில் எடுத்துக்கிட மாட்டாரு.
கடைசியில
ஜோனே வந்துரும். இப்போ பாருங்க, இந்த வீட்டுக்கு மேல ஒரு எனிமி இருப்பாரு. நானும் அவர் குதிப்பாருன்னு கரெக்டா வெயிட் பண்ணிட்டு அதே மாதிரி குதிப்பாரு. இவருக்கு அப்படி ஒரு தரமான ஷாட்டை போட்டு.